என்ன மச்சான், ரொம்ப நேரமா என்ன யோசிச்சிட்டிருக்க?
குழந்தைக்கு என்ன பெயர் வைக்கலாம்னு யோசிச்சிட்டிருக்கேன்.
ஓஹோ, நாள் நெருங்கிட்டுலா, இன்னும் முடிவு பண்ணலையா?
இன்னும் இல்ல, உனக்கு எதான் பெயர் தெரிஞ்சா சொல்லு. கொஞ்சம் புதுசா வித்தியாசமா அழகா சின்னதா இருக்கணும், ரொம்ப பழைய பெயரு வேண்டாம்.
அது சரி, மொத எந்தெந்த பெயர் வைக்கணும் எதெல்லாம் வைக்கக்கூடாதுன்னு தெரியுமா?
நல்ல அர்த்தமுள்ள பெயரா வைக்கணும். வைக்கக்கூடாத பெயர்களும் உண்டா?
ஆமா, சில பெயர்களை அல்லாஹ் விரும்புறான், சில பெயர்களை வெறுக்குறான். இன்னும் ரசூலுல்லாஹ் சில பெயர்களை வைக்க வேண்டாம்னு தடுத்திருக்காங்க.
ஓஹோ.
மறுமையில நம்மள கூப்பிடும்போது இன்னாருடைய மகன் இன்னார்னுதான் கூப்பிடுவாங்க. அதனால நம்முடைய பெயரை அழகுபடுத்திக் கொள்ளணும்னு ரசூலுல்லாஹ் சொல்லிருக்காங்க. பெயர்லேயே அல்லாஹுவுக்கு மிகவும் விருப்பமான பெயர் எது தெரியுமா?
தெர்லேயே.
அப்துல்லாஹ், அல்லாவின் அடிமை. இன்னொன்னு அப்துர் ரஹ்மான், அளவற்ற அருளாளனின் அடிமை. பெயர்லேயே அல்லாஹுவுக்கு மிகவும் வெறுப்பிற்குரிய பெயர் என்னன்னு தெரியுமா? மலிக்குல் அம்லாக், அரசர்களுக்கெல்லாம் அரசன். இந்த பெயரை வைக்கவே கூடாது.
ஓஹோ.
அபுல் ஹக்கம் என்ற பெயரையும் வைக்கக்கூடாது. இதுக்கு அர்த்தம் ஞானத்தின் தந்தை. இது ஒரு நபித்தோழருடைய குறிப்பு பெயரா இருந்தது. ரசூலுல்லாஹ் இந்த பெயரை மாத்தி அவங்களுக்கு வேற பெயர் வச்சாங்க. அதே மாதிரி அசீஸ் என்ற ஒரு நபித்தோழருடைய பெயரை ரசூலுல்லாஹ் மாத்தி அப்துர் ரஹ்மான்னு வச்சாங்க.
ஓ, அப்ப அல்லாஹ்வுடைய பண்புகள் இருக்கிற பெயரை வைக்கக்கூடாது, அப்படிதான?
ஆமா, அல்லாஹுவுக்கு மட்டும் சொந்தமுள்ள பண்புகள் கொண்ட பெயர்களை வைக்கவே கூடாது. நம்மல்ல பல பேர் ஷாஹுல் ஹமீத்னு பெயர் வைப்பாங்க. ஹமீத் அல்லாஹுவுடைய பெயர், ஷா என்றால் அரசன், அப்ப அல்லாஹுவுக்கே அரசன் என்ற பொருள் தரும். இந்த மாதிரி பெயர்கள் பாவத்தை பெற்றுத்தரும். இதுவே அப்துல் ஹமீத்னு வச்சா அல்லாவின் அடிமை என்ற பொருள தரும்.
ஆமா, அர்த்தம்தான் ரொம்ப முக்கியம்.
அதே மாதிரி கெட்டவர்களுடைய பெயரை வைக்கக்கூடாது. ஃபிரவுன், ஹாமான், வலீத் இந்த மாதிரி தீயவர்களுடைய பெயர்களை வைக்கக்கூடாது. கெட்ட அர்த்தம் தரக்கூடிய பெயர்களையும் வைக்கக்கூடாது. ஒரு நபித்தோழருக்கு ஹசின், முரடன் என்று பெயரிருந்து. ரசூலுல்லாஹ் சஹில் என்று அதை மாத்தி வைக்க சொன்னாங்க. ஆனா என் தந்தை எனக்கு வச்ச பெயரை நான் மாத்தமாட்டேன்னு சொல்லிட்டாரு. அவருடைய குணத்தின் முரட்டுத்தன்மை தொடர்ந்து இருந்துன்னு முசையப் என்ற நபித்தோழர் சொல்றாங்க. அதே மாதிரி அஸ்ரம் என்ற நபித்தோழரின் பெயரை சுர்ஆ என்று ரசூலுல்லாஹ் மாத்த சொன்னாங்க.
அதுக்கு என்ன அர்த்தம்?
அஸ்ரம் என்றால் காய்ந்த செடி கொத்து, சுர்ஆ என்றால் மணிகள் கொண்ட பசுமையான செடி கொத்து.
ஓஹோ, சரி, இதெல்லாம் ஆண்கள் வைக்கக்கூடாத பெயர்கள். அதே மாதிரி பெண்களுக்கு ரசூலுல்லாஹ் ஏதாவது பெயர் சொல்லிருக்காங்களா?
ஆமா, ரசூலுல்லாஹ் ஆசியா என்ற பெயரை மாத்தி ஜமீலான்னு வச்சாங்க.
என்னடா சொல்ற, அந்த பெயர்தான் நிறைய பேர் வைப்பாங்களே.
ஆசியால ஐனும் சாதும் வந்தா அதுக்கு மாறு செய்பவள்னு அர்த்தம். அதுவே அலிஃபும் சீனும் வந்தா அதுக்கு பின்பற்றுபவள் என்று அர்த்தம்.
ஓ, சரி சரி, அரபில ஒரு எழுத்து மாறுனா அர்த்தமே மாறிரும்லா?
ஆமா, முக்கியமா நம்ம பெயர் வைக்கும்போ கவனிக்க வேண்டியது அர்த்தம்தான். நல்ல அர்த்தமுள்ள பெயரா வைக்கணும். நபிமார்களுடைய பெயர்களையும் வைக்கலாம். சில பேர் யாசீன், தாஹான்னு வைப்பாங்க. இது வெறும் அரபி எழுத்துக்கள்தான், இதுக்கு எந்த அர்த்தமும் கிடையாது.
எனக்கு புரிஞ்சிருச்சு. என் குழந்தைக்கு நல்ல சூப்பரான அர்த்தமுள்ள பெயரா வைக்கிறேன் பாரு.